கணபதியை நாட்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகிலுமே சொல்லறியேன்.
ஆம்.
தும்பிக்கையோன் பாதம் தொழுதால் வினை தீரும். நம்பிக்கையுண்டு நமக்கு விநாயகர் தும்பிக்கையுண்டு துணை.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நானே நன்னே நான்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நான நன்னே நான்.
செய்தா முந்தி உதித்தவனே மூவா எங்கள் முக்கண்ணனார் புத்திரனே வா வா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நான நன்னே நான்.
செய்தார் அன்னை சரஸ்வதியே வாணி எங்கள் நாவில் கூடியிருங்கள் யானே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நான நன்னே நான்.
செய்தார் ஆற்றில் அமர்ந்திருக்கும் தாயே எங்கள் ஆதாளி அம்மனே நீ வா வா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நான நன்னே நான்.
செய்தார் ஆனை மலை வீற்றிருக்கும் தாயே எங்கள் பாஞ்சாலி அம்மனே நீ வா வா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நான நன்னே நான்.
செய்தார் ஆனை மலை வீற்றிருக்கும் தாயே எங்கள் மாசாணி அம்மனே நீ வா வா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நான நன்னே நான்.
செய்தார் சூளக்கல்லு மாரியம்மா தாயே எங்கள் சொல்லுக்கு முன்னே வந்து நில்லும்.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நான நன்னே நான்.
செய்தார் அன்னை சரஸ்வதியே தாயே எங்கள் நாவில் கூடியிருங்கள் யானே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான் நன்னே நானே நான நன்னே நான்.
செய்தார் சுப்பேகா உண்டன் புதூர் காளி எங்கள் குலம் காக்க வேணும் அம்மா தாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நான நன்னே நானா.
செய்தார் நஞ்சேகா உண்டன் புதூர் காளி எங்கள் நாவில் கூடியிருங்கள் யானே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நான நன்னே நானா.
செய்தார் வள்ளியம்மன் கதை படிக்கத்தானே இப்போ வந்தங்களை காத்திடுவாய் நீயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா நன்னே நானே நான நன்னே நானா.
செய்தார்
தகதிகதோம்
திகதிகதை தருகிறது.
தாதைய தாதைய